சயின்ஸ் படி பாத்தீங்கன்னா இந்த உலகம் மொத்தம் 4 அடிப்படையான விசைகள் மூலமா இயங்குதுன்னு நம்பப்படுது. அதுதான் gravitational force, electromagnetic force, strong nuclear force, weak nuclear force. இந்த 4 சக்திகளுக்கும் அப்பாற்பட்ட, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இந்த உலகத்துல இருக்கிறதா இப்ப வரைக்கும் நம்பப்பட்டு வருது. ஆனா அதுக்கான ஆதாரங்கள் நம்ம கிட்ட கிடையாது. இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள்ல தான் தெய்வ சக்தியும் அடங்கும், அதே சமயம் ஒரு சில தீய சக்தியும் அடங்கும். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பழி வாங்குறதுக்கு அவனை டைரக்டா அட்டாக் பண்ணவோ இல்ல அவன் முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னுலாம் நினைக்கல. அதுக்கு பதிலா தீய நோக்கங்களுக்காக ஒரு சில மந்திர சக்திகளை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதுதான் பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான விஷயங்களை யார் மேல ஒரு மனுஷன் பழி வாங்கக்கூடிய பகை கொண்டிருந்தானோ அவனுக்கு எதிரா இத யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. 1536 அந்த மாதிரியான காலகட்டத்துல எகிப்து நாட்டுல இந்த மாதிரியான பிளாக் மேஜிக் ரொம்ப பிரபலமா இருந்ததா சொல்லப்படுது. நம்ம ஊர் கிராமங்கள்லாம் இந்த பில்லி சூனியத்து மேல நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க, அதை செயல்படுத்தக்கூடிய ஆட்களும் இருக்கதான் செய்யறாங்க. ஆனா நம்ம இந்தியாவுல இந்த பிளாக் மேஜிக்கே பேர் போன ஒரு ஃபேமஸான கிராமம் ஒண்ணு இருக்கு. அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் தலைமுறை தலைமுறையா இந்த பிளாக் மேஜிக்கை பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த கிராமம், அந்த கிராமம் எங்க இருக்கு அப்படிங்கிறத பத்தியும் இந்த பிளாக் மேஜிக்கை பத்தியும் தான் நம்ம சேனல்ல இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோவையும் பாருங்க. கண்டிப்பா இது ஒரு திகில் நிறைந்த வீடியோவா இருக்கும். Welcome to mystery thuligal. நம்ம இந்தியாவோட வடகிழக்கு மாநிலம் தான் அசாம். அசாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இயற்கை வளமான ஒரு மாநிலம். நிறையவே ஃபேமஸான இடங்களும் நல்ல டூரிஸ்ட் பிளேஸாவும் இந்த அசாம் மாநிலம் இருக்கு. அதிசயத்துக்கும் ஆச்சரியத்துக்கும் மட்டும் இல்ல, அமானுஷ்யத்துக்கும் பெயர் பெற்ற ஒரு மாநிலம் தான் இந்த அசாம்னு சொல்லலாம். அசாம்ல இருக்கக்கூடிய கவுஹாத்தில இருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம் தான் மயோங் கிராமம். இந்த கிராமம் தான் கேபிட்டல் ஆஃப் பிளாக் மேஜிக் அப்படின்னு அழைக்கப்படுது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெரும்பாலும் இந்த மந்திர தந்திரங்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய இதிகாசமான மகாபாரதத்துல கூட இந்த கிராமத்தை பத்தின குறிப்புகள் காணப்படுது. மகாபாரதத்துல பீமனுடைய பையனான கடோத்கஜன் இந்த மயோங் கிராமத்துல இருந்துதான் மந்திர சக்திகளை பத்தின அறிவை பெற்றதாகவும், அதனாலதான் அவன் குருஷேத்திர போர்ல போரிட்டதாகவும் சொல்லப்படுது. அப்ப பாத்துக்கோங்க, மகாபாரத காலத்துல இருந்தே இந்த கிராமம் பிளாக் மேஜிக்கு பெயர் போன ஒரு கிராமமா இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சுன்னா நாம டாக்டர்ஸை தேடி போவோம். ஆனா மயோங் கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் சூனியக்காரர்களை தேடி போறாங்க. மருந்துகளால குணப்படுத்த வேண்டிய நோயை அவங்க மந்திரங்களால குணப்படுத்துறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரத்த கசிவை நிறுத்துறது, பூச்சிக்கடியை குணப்படுத்துறது, முதுகு வலியை சரிப்படுத்துறது அப்படின்னு எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய சூனியக்காரர்கள் மந்திரங்கள் மூலமா அந்த மக்களுக்கு குணப்படுத்துறதா இப்ப வரைக்குமே நம்பப்படுது. இன்னைக்கும் நீங்க மயோங் கிராமத்துல போனீங்க அப்படின்னா முதுகு வலியை குணப்படுத்துறதுக்காக ஒரு சில இந்த சூனிய மருத்துவர்கள் அவங்க முறைகளை கையாளுறத உங்களால பார்க்க முடியும். இந்த மயோங் கிராமத்தை சுத்தி நிறையவே பலவிதமான மர்ம கதைகள் பேசப்படுது. உதாரணத்துக்கு மெல்லிய காற்றுல காணாம போகக்கூடிய மனிதர்களை பத்தின கதை, மக்கள் விலங்குகளா மாறக்கூடிய கதை, மிருகங்களை மாயமா மறைஞ்சு போக வைக்கக்கூடிய கதை, வானத்துல சாதாரண மனுஷன் உயர உயர பறக்கக்கூடிய கதை அப்படின்னு நிறைய மர்ம கதைகள் இந்த அசாம் மாநிலத்துல இருக்கக்கூடிய மயோங் கிராமத்தை சுத்தி பேசப்படுது. இது எல்லாமே கட்டுக்கதைகளா, அப்படி இல்லைன்னா ஒரு காலத்துல உண்மையாகவே இது எல்லாமே நடந்ததா அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே விளக்கம் அளிக்க முடியாத ஒரு கேள்வியா தான் பார்க்கப்படுது. 1330ல முகமது ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னருடைய ஆர்மி வந்து பாத்தீங்கன்னா இந்த மயோங் கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டுல காணாம போயிருக்கு. அந்த ஆர்மியில இருந்த வீரர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? 10,000 20,000 பேர் இல்ல, 1,00,000 வீரர்கள். இந்த 1,00,000 வீரர்களும் ஒரே அடியா காணாம போயிருக்காங்க. அவங்க இப்ப வரைக்குமே எங்க போனாங்க, என்ன ஆனாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியல. அவங்களுடைய உடல் கூட கிடைக்கல அப்படிங்கிறது இப்ப வரைக்குமே மர்மமா பார்க்கப்படுது. இந்த மாதிரியான கதை இந்த மயோங் கிராமத்தை சுத்தி இன்னுமே வலம் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அஹோம் வம்சம் வந்து அசாம் மாநிலத்தை கிட்டத்தட்ட 600 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. அப்போ ஒரு சமயம் அஹோம் வம்ச மன்னர்களுக்கும் முகலாயர்களுக்கும் போர் ஏற்பட்டிருக்கு. இந்த முகலாயர் சார்பா கலந்துகிட்ட ஒரு மன்னரை பத்தி இன்னொரு மன்னர் அவருடைய குறிப்புகள்ல எழுதக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த முகலாய மன்னர் பெரும்பாலும் பயந்தது அஹோம் வம்ச மன்னர்களை விட, அவங்களுடைய படைகளை விட இந்த மயோங் கிராமத்துல பயன்படுத்தி கொண்டு வந்த பிளாக் மேஜிக்கை பார்த்துதான் அவரு அதிகமா பயந்தாரு அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு மன்னரே பயப்படுற அளவுக்கு இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் அந்த அளவுக்கு மந்திர தந்திரங்கள்ல வித்தகர்களா இருந்திருக்கிறாங்க. நம்ம ஊர்ல அகழ்வாய்வு பண்ணா பழங்கால பொருட்கள், மன்னர்கள் பயன்படுத்தின வாள், வேல், அது மட்டும் இல்லாம சுவாமி சிலைகள் இதெல்லாம் கிடைக்கும். ஆனா இந்த மயோங் கிராமத்துல அகழ்வாய்வு பண்ணப்பட்ட போது வாள்களும் கூர்மையான ஆயுதங்களும் கிடைச்சது. இது எல்லாமே எதுக்கு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நரபலி கொடுக்கறதுக்காக ஒரு காலகட்டத்துல பயன்படுத்தின பொருட்கள் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சக்தி வழிபாடு ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. சக்தியை வழிபடக்கூடிய மக்கள் அவங்க ஒரு சடங்கையும் பின்பற்றினாங்க. அதுதான் நரபலி கொடுக்கறது. இந்த நரபலி கொடுக்கறது அஹோம் வம்சத்தோட ஆட்சியின் போதே அசாம்ல இருந்ததா சொல்லப்படுது. அதுவும் குறிப்பா இந்த மயோங் கிராமத்துல நிறைய மக்கள் அந்த நரபலி கொடுக்கக்கூடிய முறைய பின்பற்றினதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த மயோங் கிராமத்துல பாத்தீங்கன்னா 2002 திறக்கப்பட்ட மியூசியம் ஒண்ணு இருக்கு. இந்த மியூசியத்துல நீங்க போய் பாத்தீங்கன்னா சூனியம் மற்றும் ஆயுர்வேதம் சம்பந்தப்பட்ட நிறைய நூல்களை உங்களால பார்க்க முடியும். இதை தவிர்த்து ஒரு சில தொல்பொருள் நினைவு சின்னங்களையும் உங்களால பார்க்க முடியும். இந்த மயோங் கிராமத்துக்கு வரக்கூடிய பெரும்பாலான மக்கள் இந்த பிளாக் மேஜிக் மீது ஆர்வம் கொண்டவர்களா, அப்படி இல்லைன்னா இந்த பிளாக் மேஜிக்கை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களா தான் இருப்பாங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த மர்மங்களை பத்தி அதிகம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய மக்கள் தான் இந்த மயோங் கிராமத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் சுத்தி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மயோங் கிராமம் பிளாக் மேஜிக்காக ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸா இந்தியாவில இருக்கு. இந்த சூனியம் வைக்கிறதுனால ஒரு மனுஷன் எப்படிலாம் பாதிக்கப்படுவான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மனிதனுக்கு திடீர்னு ஒரு விசித்திரமான நோய் ஏற்படும்னு சொல்லப்படுது. அந்த நோய் எதனால வந்துச்சு, அது என்ன நோய் அப்படிங்கிறத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கண்டுபிடிக்கவே முடியாத நோயால ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டிருந்தானா அவன் யாரோ ஒருவரால சூனியம் வைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு பெரும்பாலான மக்களால நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம நல்ல வசதியா வாழ்ந்துட்டு இருந்த அந்த மனுஷனோட வாழ்க்கை தரம் வந்து அப்படியே குறைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இவனுக்கா இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரி அவனோட வாழ்க்கை தரம் குறைஞ்சு போய் அடிமட்டத்துக்கு அந்த மனுஷன் வருவான், அதோட அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்தா கண்டிப்பா யாரோ ஒருத்தர் தான் அந்த மனுஷனுக்கு சூனியம் வச்சாங்க, வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பெரும்பாலான மக்களால நம்பப்படுது. இந்த சூனியம் வைக்கிறதுக்கு அந்த மனிதனுடைய பழைய உடைகள், அந்த மனிதனுடைய முடி, அந்த மனிதனுடைய காலடி மண் இதெல்லாத்தையும் பயன்படுத்தி அந்த மனிதனா நினைச்சு ஒரு பொம்மையை செஞ்சு அந்த பொம்மைக்கு எந்தெந்த இடத்துலலாம் அழுத்தம் கொடுக்குறாங்களோ அந்தந்த இடம்லாம் அந்த மனிதனுக்கும் வலிக்கும் அப்படின்னு தான் நாம பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்போம். இதே மாதிரி இந்த பில்லி சூனியத்தை விட ஏவல் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப மோசமானது அப்படின்னு நம்பப்படுது. ரொம்ப அகால மரணம் அடைந்த ஒரு துர் ஆத்மாவை ஏதோ ஒரு பொருள் மேல ஏவி விட்டு அந்த பொருளை யார பழி வாங்கணும்னு நினைக்கிறோமோ அவங்க கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்துட்டா அந்த பொருள் மூலமா அவங்க நிறைய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. இதை தான் ஏவல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பிளாக் மேஜிக், சூனியக்காரர்கள், சூனியக்காரி இதெல்லாம் கான்செப்டா வச்சு எடுத்த ஃபேமஸான எவ்வளவோ ஹாலிவுட் படங்களை கூட நாம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம 4 முதன்மையான வேதங்கள்ல அதர்வன வேதத்துல இந்த மந்திர தந்திரங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கிறதையும் நாம பார்த்திருக்கோம். அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்துல கூட இதெல்லாத்தையுமே நம்பக்கூடிய மக்களும் இருக்கதான் செய்யறாங்க. இந்த பிளாக் மேஜிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், இந்த பிளாக் மேஜிக்கால பாதிக்கப்பட்டவங்களை யாரையாச்சும் நீங்க உங்க ஊர்ல பார்த்திருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.